ஓப்பனிங் இறங்கி சதம் அடித்து பும்ரா மீண்டும் உலக சாதனை. மிரண்டு போன ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடந்து முடிந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியை அவ்வளவு எளிதாக யாராலும் மறந்துவிட முடியாதுங்க. குறிப்பாக இந்த போட்டியின் நான்காவது நாள் ஆட்டத்தை கிரிக்கெட் ரசிகர்களால் மறக்கவே முடியாது. அதற்கு காரணம், தோல்வியின் விளிம்பில் இருந்த இந்திய அணியை முக்கியமான நேரத்தில் சிறப்பாக பேட்டிங் செய்து இந்திய அணியை தோல்வியிலிருந்து மீட்டெடுத்தது இந்திய பவுலர்களான பும்ரா மற்றும் ஆகாஷ்தீப் சிங் தான். முழு நேர பவுலர்களான இவர்கள் இந்த போட்டியில் முழு நேர பேட்ஸ்மேன்களாக உருவெடுத்து இந்திய அணியை மிகப்பெரிய சரிவிலிருந்து மீட்டு கொடுத்தனர். ஆமாங்க, கிட்டத்தட்ட இந்த போட்டியில் ஃபாலோ ஆனை தவிர்க்க 50 ரன்களுக்கு மேலாக இந்திய அணிக்கு தேவைப்பட்ட போது, அதுவும் கடைசி ஒரே ஒரு விக்கெட் மட்டுமே இந்திய அணி கையில் இருந்த போதும் பும்ராவும் ஆகாஷ்தீப் சிங்கும் சேர்ந்து சிறப்பாக பேட்டிங் செய்து இந்திய அணிக்கு ஃபாலோ ஆனை தவிர்த்து கொடுத்தனர். இந்த சம்பவம்தான் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் தோல்வியை முற்றிலுமாக தவிர்த்தது. ஆக இப்போது பும்ராவுக்கு இந்திய அணி முக்கியமான ஒரு பொறுப்பை வழங்கியிருந்தது. அது என்னன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் திடீரென பும்ராவை ஓப்பனிங்கிற்காக பேட்டிங் செய்ய களமிறக்கிவிட்டது இந்திய அணி. வெறும் வேடிக்கைக்காக மட்டுமே இப்படி செய்தது இந்தியா. ஆனால் அந்த வேடிக்கையவே சீரியஸாக மாற்றிவிட்டார் நம்ம ஜாஸ்பிரீத் பும்ரா. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த வார்ம் அப் மேட்சில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம பும்ரா வந்துட்டு பேட்டிங்கில் அதிரடியாக விளையாடி வெறும் 72 பந்துகளிலேயே சதமடித்து ஒட்டுமொத்த மைதானத்தையும் மிரள வைத்து விட்டார். ஆக இனிமே இவரும் கூட இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேனாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு சுழற்பந்து வீச்சாளராக இந்திய அணியில் அறிமுகமாகி அதிரடி பேட்ஸ்மேனாக உருவெடுத்தவர்தான் வீரேந்தர் சேவாக். அதே போல நேற்றைய தினம் ஓய்வை அறிவித்த நம்ம அஸ்வினும் கூட பேட்ஸ்மேனாக இந்திய அணியில் அறிமுகமாகி அதன் பிறகுதான் பந்து வீச்சாளராக மாறினார். மேலும் பாகிஸ்தான் வீரர் சாஹித் அஃப்ரிடி கூட முக்கால்வாசி வருடங்கள் அதிரடி பேட்ஸ்மேனாக இருந்துவிட்டு கடைசி சில வருடங்கள் மட்டுமே சிறந்த சுழற்பந்து வீச்சாளராக உருவெடுத்திருந்தார். ஆகவே அந்த வரிசையில் இப்போது நம்ம ஜாஸ்பிரீத் பும்ராவும் இணையலாம் என்பதற்கு இவரின் இந்த ஒரு ஆட்டமே சாட்சி. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம பும்ராவுக்கு உண்மையாகவே பேட்டிங் திறமை என்பது இருக்கிறதா என்பதை பற்றியும், இவருக்கு தொடர்ந்து பேட்டிங் செய்யும் வாய்ப்பை இந்திய அணி கொடுக்க வேண்டுமா என்பதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.